இன்னைக்கு Gowri's Homeல என்ன பார்க்க போறோம் அப்படின்னீங்கன்னா, காளான் குழம்பு பத்தி தான். காளான் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பத்தி தாங்க பார்க்க போறோம். இப்போ காளான் குழம்புக்காக நான் வந்து வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன். சின்ன வெங்காயம் தேங்காய் எடுத்து வச்சிருக்கேங்க. குழம்பு பொடி வந்து வீட்டில் ரெடி பண்ண குழம்பு பொடி தாங்க எடுத்து வச்சிருக்கேன். இது நான் சாம்பாருக்கும் போட்டுக்குவேன், புளி குழம்பு இந்த மாதிரி குழம்புக்குமே நான் போட்டுக்குவேங்க. அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி. காளான் வந்து நான் க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறேங்க. காளான் வந்து நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணும்போது இந்த இடத்துல வந்து கருப்பாக, ரொம்ப கருப்பாக இருக்கக்கூடாது. இதில் கருப்பு அந்த அளவுக்கு இல்லை, அதெல்லாம் நான் அப்படியே வச்சிடுறேன். ரொம்ப கருப்பாக இருக்கிறது மட்டும் நம்ம எடுத்துடணும். அது அப்படி இருந்ததுன்னா கசக்குங்க. இங்கே பாருங்க, எடுத்து போட்டிருக்கிறேன் பாருங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி கருப்பாக இருக்கிறது. இதை வந்து இப்படி கட் பண்ணிட்டு போட்டுக்கணும். இல்லைன்னா குழம்பு கசக்கும். நீங்கள் என்ன பண்ணாலுமே கசக்கும். இப்போ வந்து காளான் குழம்புக்கு மசாலா ரெடி பண்ணுறேங்க. அதில் வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் வடசட்டி காஞ்ச எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சின்ன வெங்காயம் வதக்குறேன். நல்லா வதக்கணும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேங்காய் எவ்வளோ எடுத்துருக்கிறேன், ஒரு கட் பண்ணி வச்சிருக்கிறேன். கொஞ்சம் கைப்பிடி அளவு பார்த்துக்கோங்க. இப்படி இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க கட் பண்ண தேங்காய். நீங்கள் சிரமதாக இருந்தாலும் ஓரளவுக்கு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. போட்டு இதையும் வதக்கிக்கோங்க. கொஞ்சம் வதக்கி எடுத்துட்டு அப்படியே எடுத்து வச்சிட வேண்டியது அந்த பக்கம் போதும். எடுத்து அந்த பக்கம் வச்சிடலாம். இதையே பெரிய வடச்சட்டி வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும். உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய், நீங்கள் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம், அதிகமாக ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதில் கட் பண்ணி வச்சிருக்கிற பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சிருக்கிறேங்க. இந்த சைஸ் பெரிய வெங்காயம் இந்த சைஸ் இருக்குங்க. பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சிருக்கிறேன். தக்காளி வந்து இந்த சைஸ்ல 3 கட் பண்ணி வச்சிருக்கிறேன். பூண்டு வந்து ஒரு 5-6 பல்லு வச்சிருக்கிறேன். இப்போ வந்து பெரிய வெங்காயத்தை நான் போட்டு வதக்கிறேன். கை எடுத்துக்க கொஞ்சம் கை. அது கூடயே பூண்டையும் போடுறேங்க. பூண்டை போட்டு 2 வதக்கு வதக்கிட்டு தக்காளியை போடுறேன். நல்லா வதக்கணுங்க. உப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு போடணும். நீங்க எந்த உப்பு வேணாலும் போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் மஞ்சத்தூள் உங்க தேவைக்கேற்ப போட்டு வதக்கிட்டு காளானை இது கூடயே போடலாம். இந்த காளான் பாருங்க, நல்லா சுத்தம் பண்ணி நல்லா கழுவி வச்சிருக்கிறேன். நீங்களும் அது மாதிரி பண்ணும்போது கருப்பெல்லாம் எடுத்துருங்க, எடுத்துட்டு பண்ணுங்க.
நல்லா வதக்கி விட்டு காளான் அப்படியே சுருங்கும் பாருங்க. அதுலயே 1-2 மிஸ் ஆயிருக்குது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எடுத்து தூர வச்சிருங்க. இப்படியே வதக்கும் போது அப்படியே சுருங்கும் கொஞ்சம். பச்சை மிளகாய் வேணா தேவைப்பட்டா நீங்க போட்டுக்கலாம். நான் பச்சை மிளகாய் போடல. இப்படியே ஒரு 2-3 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு நான் வந்து எங்க வீட்டு குழம்பு பொடியில 3 ஸ்பூன் போடுறேன். 3 ஸ்பூன் குழம்பு பொடி போட்டு 2 வதக்கு வதக்கிட்டு தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறோம், கடைசி உப்பு பார்த்துக்கலாம். இவ்வளவு தண்ணி ஊற்றினா போதும். தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம் இல்ல, அப்ப அது கரெக்டா இருக்கும். சரி, மூடி வச்சிடலாம், வேகட்டும். இது கூட கொஞ்சம் பொட்டுக்கடலை போட்டுக்கிறேன் நான். கொஞ்சம் குழம்பு கொல குழம்பு வரும், அதுக்காக. இது இப்ப நான் வந்து மிக்சியில போட்டு அரைக்க போறேன். அரைச்சிட்டு குழம்புல ஊற்றும் போது நான் பார்க்கலாம், சரிங்களா? இப்போ இந்த மாதிரி வெந்து சுண்டிடுச்சுங்க. இப்போ இந்த டைம்ல குழம்பு தேங்காய் ஊற்றிக்கலாம். அரைச்ச தேங்காயும் ஊற்றிட வேண்டியதுதான். ஊற்றி உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தண்ணி மாதிரி வேணுமோ அதுக்கு அளவு தண்ணி கலந்து ஊற்றி வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டு இறக்கிக்கலாம், தாளிச்சிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு அந்த பாருங்க, அதில் பிரிஞ்சு வந்திருக்குது. அந்த எண்ணெய் அந்த மாதிரி பிரிஞ்சு வந்திருக்கு இல்லையா? இதே குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நீங்க வந்து காரம், உப்பு, புளி ஊத்துறதுனா நீங்க வந்து தேங்காய் ஊத்துறதுக்கு முன்னாடி புளி ஊத்திக்கலாம். நான் ஊத்தல, நீங்க வேணும்னா உங்க ஆப்ஷன் நீங்க ஊத்திக்கலாம். இப்ப குழம்பெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, தாளிச்சு விட்டுருவோம். கொத்தமல்லி தழை தாளிக்கிறதுக்கு நான் நல்லெண்ணெய் ஊத்திக்கிறேன். காளான் குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி தழை எல்லாம் போட்டு வதக்கணும். குழம்பு தாளிச்சாச்சு. காளான் குழம்பு இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அடுத்த வீடியோல பார்க்குறேன்.